Sports G K questions. Brian Lara எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? பதில் கிரிக்கெட். மரிய இருதயம் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? பதில் கேரம். அஞ்சு பாபி சார்ஜ் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? பதில் நீளம் தாண்டுதல். குற்றாலீஸ்வரன் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? பதில் நீச்சல். முகமது அலி எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? பதில் குத்துச்சண்டை. துருவ பண்டாரி எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? பதில் படகு போட்டி. முதன்முறையாக பேட்மிண்டன் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்ற இந்தியர் யார்? பதில் சாய்னா நேவால். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் சிறந்த கிரிக்கெட் பேட்ஸ்மேனாக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? பதில் தெண்டுல்கர். முதன் முதல் ஒலிம்பிக் போட்டியில் எத்தனை நாடுகள் பங்கேற்றன? பதில் பதினைந்து நாடுகள். குளிர்கால ஒலிம்பிக் போட்டி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டன? பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. Thank you for வாட்சிங். Please subscribe my channel. Thank you.